Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது இந்த காய் வந்து எங்கள் ஊரில் தட்டைப்பேத்தா காயின்னு சொல்லுவாங்க. சில சைடு லாங் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, சில சைடு வந்து காராமணின்னு சொல்லுவாங்கங்க. இதை வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான மசாலா தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் வந்து காராமணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு பத்து பல் கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க குட்டி குட்டியாக. அதுக்கப்புறம் ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன், ஒரு பூண்டு மட்டும் லாஸ்ட்டாக இடிச்சு போடுறதுக்கு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ ஒரு பேனை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பட்டை ஒரு கல்பாசி அதுக்கு போட்டு தாளிச்சிங்கன்னா கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். அது கூட ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. அது கூட வந்து கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாங்க. இது நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி சேர்த்துக்கலாங்க. உளுந்தம்பருப்பு ஒரு கலர் மாறினா போதும், ரொம்ப கருகணும்னு அவசியம் இல்லைங்க. வெங்காயம் தக்காளி கருவேப்பிலை சேர்த்து நல்லா உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசிய வதக்கிக்கலாங்க. வதக்குறதுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருந்த காராமணி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் செகண்ட் வந்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா போதும். நல்லா எண்ணெயில் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா குக் பண்ண விட்டுறலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் எடுத்து பார்க்குறேன் பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு வெந்திருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இது நல்லா கலந்துட்டு உங்களுக்கு காரத்துக்கு தேவையான மிளகாப்பொடி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மட்டன் மசாலா கூட சே சேர்த்துக்கலாம். நான் வந்து வெறும் சாம்பார் தூள் தான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா தனி மிளகாப்பொடி கூட சேர்த்துக்கலாங்க. நான் ரெண்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் வந்து நான் மசாலா சேர்த்துக்கிட்டேன். மிளகாப்பொடி சேர்க்கும் போது எப்போயுமே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிரும். இதை நல்லா கிளறி விட்டுட்டு உங்களுக்கு தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுறணுங்க. தண்ணி சேர்த்து வேக விட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா குக்காகி வரும். இல்லை அப்படின்னா நார் நாராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இப்போ காரம் ச காரத்தை செக் பண்ணிவிட்டு காரம் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு காரம்லாம் கரெக்டாக இருந்துச்சு. நான் ஃபைனலாக உப்பு சேர்த்துக்கிட்டேங்க. உப்பு சேர்த்துட்டு இதை தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் கொதிக்க கொதிக்க விட்டுறலாம். மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம், சாம்பார் சாதம். இன்றைக்கி வந்து நான் வந்து காலிஃப்ளவர் சூப் கூட தான் இதை எடுத்துகிட்டு போனேன். டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நல்லா வாங்கி சாப்பிட்டாங்க. இப்போ மூடி போட்டு மூடி போட்டு வேக விட்டு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணியெல்லாம் வற்றி காய் நல்லா பூ போல வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பூண்டு எடுத்து வச்சிருந்தால அதை ஒன்று ரெண்டாக தட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டும் மனமும் செம்மையாக இருக்கும். இந்த மாதிரி குட்டி குட்டி ரெசிபி தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.